So இன்றைய தினம் வந்து June fourteen blood donation day, World Blood Donation Day. So குருதி கொடைங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து கோவை ரீஜனல் பிளட் சென்டர் மற்றும் பி.ஆர்.ஜே ஆர்த்தோ சென்டர் எம்ஏகே மருத்துவமனை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிளட் டொனேஷன் கேம்ப் இங்கே பி.ஆர்.ஜே ஆர்த்தோ சென்டர் எம்ஏகே ஹாஸ்பிட்டல் நம்ம இங்கே பண்ணுறோம். ஸோ இதில் வந்து டோனர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் இதை ஏற்பாடு பண்ண Kovai Regional Blood Centre and donors, அது இதில் இன்வால்வ் ஆன நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாருக்கும் வந்து இந்நேரத்தில் வந்து அஹ், பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் வேர்ல்டு வைடு வந்து நிறைய டோனர்ஸ் இருக்காங்க, நிறைய டொனேஷன் கிளப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு டாக்டர் அண்ட் ஒரு சர்ஜன், ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் அப்படிங்கிற முறையில் வந்து எல்லாருக்கும் வந்து என்னுடைய பிக் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அடிபட்டு வர்றவங்க வந்து இந்த ட்ராமான்னு சொல்கிறோம், ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸு, அதில் வந்து one of the major indication வந்து இந்த பிளட் டொனேஷனுக்கு வந்து அவங்களுக்கு தான் தேவைப்படுது. நிறைய பிளட் லாஸ் ஆகுது, மேஜர் ஃப்ராக்சர். இப்போ எலும்புல ஃப்ராக்சர்லாம் பார்த்தோம்னா எலும்புல ஃப்ராக்சர்னா உள்ளே பிளட் லாஸ் ஆகும், வெளியில் பிளட் லாஸ் ஆகும் கூட அவசியம் இல்லை. அதே மாதிரி உள் உறுப்பு அப்டமனில் அந்த வயிற்று பகுதியில் உள்ளுறுப்பு அடிபட்டிருக்கு, இப்போ இன்டெஸ்டைன் அடிபட்டிருக்கு, லிவர் அடிபட்டிருக்குன்னா உள்ளே பிளட் லாஸ் இருக்கும். நமக்கு வெளியில் பிளட்டு போகிறதுன்னு தெரியணும் அவசியம் இல்லை, உடம்புக்கு உள்ளே பிளட் லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிபட்ட வர்ற பேஷண்ட்ஸுக்கு இம்மீடியட்டாக நம்ம கொடுக்க வேண்டியது பிளட் தான். ஸோ அந்த பிளட்டு கொடுத்தா தான் நிறைய பேஷண்ட்ஸை காப்பாற்ற முடியும். ஸோ பிளட் டொனேஷன் வந்து எல்லா அடல்ட்ஸும் more than eighteen years who are fit, நல்ல ஹீமோகுளோபின் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பிளட் டொனேஷன் கொடுக்கறதுக்கு வந்து they have to volunteer. அது வந்து ஒரு நல்ல சர்வீஸ். இப்போ பிளட் டொனேஷன் கொடுத்தா வந்து we also feel very happy that we we can save somebody. So I expect everyone to get involved in this program and thank once again for this organization.